தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
கோட்டார் ஹலீமத்து சாதியா பெண்கள் அரபிக் கல்லூரியின் தலைவரும் குமரி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொருளாளரும் KMST பள்ளி ஜமாஅத்தினுடைய தலைமை இமாமான மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எம் ஷேக் முஹம்மது சமதானி உஸ்தாத் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. صدق الله العلي العظيم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحي الدين عبد القادر جيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, நிர்வாக பெருமக்களே, தாய்மார்களே, மாணவர்களே, பெரியோர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு சிறப்பான நிகழ்விலே நம்மை எல்லாம் ஒன்று கூட்டி இருக்கிறான். நாளை மறுமையில் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்தில் ஒன்று கூடும் நசீபையும் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஒரு சிறப்பான நிகழ்ச்சி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. 3 ஆலிமாக்கள் சனது பெறுகிற, பட்டம் பெறுகிற ஒரு நிகழ்வு. நம்முடைய வீட்டு பிள்ளைகளை நாம் எப்படி உருவாக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறதோ அந்த அடிப்படையில் உருவாக்குவதற்கு தாய்மார்களுடைய பங்கு என்பது மிக முக்கியமானது.
அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கக்கூடிய மாபெரும் நிஅமத்தாகிய குழந்தைகளை குறித்து அல்லாஹ் பேசுகிற பொழுது, மக்கள் செல்வங்களை குறித்து குறிப்பிடுகிற பொழுது, இது உங்களுக்கான ரஹ்மத்து என்கிறான், இது நிஅமத்து என்பதாக குறிப்பிடுவான், இன்னும் இது ஹிபத்து என்பதாக குறிப்பிடுவான், இன்னும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இது அழகிய ஜீனத்து என்பதாக குழந்தைகளை குறித்து பேசுவான். இந்த மக்கள் செல்வங்களை சரியாக வளர்க்க வேண்டிய பொறுப்பும் அந்த பிள்ளைகளை மார்க்கம் தொடர்பான ரீதியில் உருவாக்க வேண்டிய கடமையும் எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்குகிறது. ஆகவே நம்முடைய பிள்ளைகளை மார்க்கத்தினுடைய அடிப்படையில் உருவாக்குவது என்பது சமகாலத்தில் மிக முக்கியமான ஒன்றும் கூட. இன்றைய காலகட்டத்தில் அதிகம் அதிகமாக பிள்ளைகள் படிக்குகிறார்கள். உலகத்தினுடைய கல்வியை குறித்து அவர்கள் படிப்பது தொடர்பான ஆர்வங்கள் தரப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனால் மார்க்கத்தினுடைய கல்வியை படிப்பதற்கான ஆர்வங்கள் அதிகமாக ஊட்டப்பட வேண்டிய சூழலில் சமகாலத்தில் இருக்கிறோம். மிக குறிப்பாக பெண் குழந்தைகள் ஆண்களை விட ஏராளமாக படிக்கிறார்கள். ஆனால் மார்க்கம் தொடர்பான இல்முகளில் அவர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். ஒரு பெண் குழந்தை என்பவர்கள் ஒரு வீட்டிலே தாயாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது ஒருவருடைய கணவராக அந்த வீட்டிலே பொறுப்பு வகிக்கக்கூடியவர்கள், இப்படி பல்வேறு விதமான குடும்ப பொறுப்புகளை ஏற்று நடத்த வேண்டிய அந்த தாய்மார்கள் மார்க்கத்தினுடைய சிந்தனையில் உருவாகிவிட்டார்கள் என்றால் அவர்கள் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைகளையும் மிகச்சரியான முறையில் அவர்கள் வளர்த்து விடுவார்கள். அவர்கள் அப்படி உருவாக்கி விடுகிற பொழுது ஒரு சமுதாயத்தில், ஒரு ஊரில் சாலிஹான சமுதாயமாக உருவாகுவதற்கு அந்த தாய்மார்கள் மிக முக்கியமான காரணம். ஆகவே பெண்களுக்கு அடிப்படையாக மார்க்கத்தினுடைய கல்வி நிச்சயமாக வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய சிந்தனையோடு தொடங்கப்பட்டதுதான் ஹலீமத்து சாதியா என்கிற இந்த பெண்கள் அரபிக் கல்லூரி. மிகப்பெரிய கேள்விகள் ஒரு காலகட்டத்தில் சமுதாயத்தில் இருந்து இருந்தது. பெண்களுக்கான மிக குறிப்பாக அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு பெண்களுடைய கல்லூரி இல்லையே என்பதாக. ஆனால் இன்று அது மிகப்பெரிய முயற்சி எடுக்கப்பட்டு 4 ஆண்டுகள் வளர்ந்து நிற்கிறது. இன்னும் பல பேர்களுக்கு நம்முடைய மதரசாவினுடைய நிழல்கள் சூழல்கள் தெரியவில்லை என்பது மிக கவலைக்குரிய விஷயம்.
இன்று பட்டமளிப்பு விழாவிற்கான அழைப்புதல்களை சமுதாயத்தின் மத்தியிலே கொண்டு சேர்க்குகிற பொழுது, பலர்களை சந்திக்குகிற பொழுது, ஒரு சிலர்கள் அப்படி இருக்குகின்றதா என்பதாக ஒரு கேள்வியை முன்வைத்த பொழுது மிக வருத்தமாக இருந்தது. பல ஜும்மாக்களில் நாம் இந்த மதரசா தொடர்பான செய்திகளை பேசி இருக்கிறோம். இந்த மதரசாவினுடைய ஆண்டு விழாக்களை நடத்தி இருக்கிறோம். குர்பானி தொடர்பான சட்டத்திட்டங்களை விளக்கும் ஒரு பெரிய கூட்டம் நடத்தி இருக்கிறோம். இந்த மதரசாவிலே என்னென்ன கல்விகள் கற்கப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது என்பது தொடர்பான எல்லா விஷயங்களையும் சமுதாயத்திற்கு அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனாலும் இன்னும் நிறைய பேர்களுக்கு அது தெரியவில்லை என்பது மிக கவலையாக இருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சியின் வழியாக இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அறிமுகமான எல்லோரிடத்திலும் இந்த மதரசாவை குறித்துண்டான செய்திகளை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு தாழ்மையான கருத்தையும் உங்களுடைய சிந்தனைக்கு நான் தருகிறேன். மதரசாவை நாம் நிறுவி இருக்கிறோம், உருவாக்கி இருக்கிறோம். அதில் நிறைய பிள்ளைகள் படித்து இதுபோல ஆயிரக்கணக்கான ஆலிமாக்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லோருடைய சிந்தனையும். இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக வேண்டி பல்வேறு விதமான சிரமங்களுக்கு மத்தியில் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்தோம். இந்த நிகழ்ச்சியை எப்படியாவது சமுதாயத்தின் மத்தியிலே இதை விளம்பரப்படுத்த வேண்டும், அறிமுகப்படுத்த வேண்டும், அதற்கு என்னென்ன வேலைகளை செய்ய முடியும் என்பதை எல்லாம் யோசித்து இந்த நிகழ்ச்சி தொடர்பான செய்திகளை தொடர்ந்து சமுதாயத்திற்கு கொண்டு சேர்ப்பதற்கான வழிமுறைகளை அதிகம் அதிகமாகவே இந்த கூட்டத்திற்காக வேண்டி நாங்கள் செய்தும் இருக்கிறோம். ஆகவே இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் ஒரு 3 ஆலிமாக்களை சமுதாயத்திற்கு தருவதோடு நிறுத்தி விடுவதல்ல, ஆயிரக்கணக்கான ஆலிமாக்களை உருவாக்குவதுதான் இந்த இளம் ஆலிம்களுடைய மிக முக்கியமான எண்ணமும் கூட. இந்த மதரசாக்களை தொடர்ந்து பல மாவட்டங்களில் கொண்டு வர வேண்டும், நம்முடைய மாவட்டங்களில் பல பகுதிகளில் கொண்டு வர வேண்டும். இஸ்லாமியர்கள் அடர்த்தியாக வாழும் பகுதிகளில் எல்லாம் இந்த பெயரில் மதரசாக்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்பது மிகப்பெரிய சிந்தனையும் கூட. சமுதாயத்தில் உள்ளவர்கள் நிறைய பேர்கள் ஒத்துழைப்பு தருகிறார்கள். ஆனாலும் தங்களுடைய பிள்ளைகளை இதில் சேர்த்து பயன்பெறுவதற்கான வழிவகைகளையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்கிற மிகப்பெரிய அக்கறையும் சிந்தனையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு தாயை நாம், ஒரு பெண்ணை நாம் சரியாக உருவாக்கி விட்டோம் என்று சொன்னால் அவர்கள் அந்த குடும்பத்தை சரியாக வழிநடத்தி விடுவார்கள். ஆகவே மார்க்கத்தினுடைய இல்ம் அவர்களுக்கு முழுமையாக சென்று சேர வேண்டும். தொழுகையினுடைய அடிப்படை சிந்தனைகள் கூட முழுமையாக தெரியாதவர்கள் ஏராளமான பேர்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இன்னும் பல்வேறு விதமான கேள்விகளை முன்வைக்கக்கூடியவர்கள் ஏராளமான தாய்மார்கள் இருக்கிறார்கள். ஆகவே இது போன்றுண்டான மதரசாவிலே அவர்கள் கல்வி கற்பார்களேயானால் அவர்களுடைய அடிப்படையான மார்க்கம் தொடர்பான செய்திகளை தெரிந்து கொள்வதற்கும் அவர்கள் அன்றாட இபாதத்துகளை செய்வதற்கான வழிவகைகளை சரிபடுத்திக் கொள்வதற்கும் இந்த மதரசாக்கள் மிக முக்கியமான பங்குகளை எடுத்துக்கொள்ளும். அது அவர்களுக்கு பயன் தரும் என்பதை நாம் தொடர்ந்து சொல்கிறோம். சங்கைக்குரிய தாய்மார்களை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆலிமாக்களை உருவாக்குவது மட்டுமல்ல, இன்னும் சமுதாயத்தில் இருக்கும் பல்வேறு வயதில் பெரிய தாய்மார்களுக்கு கூட மார்க்கம் தொடர்பான நிறைய விஷயங்கள் தெரியாதவர்கள் கூட இங்கு வந்து சில நேரங்களில் அதை படித்து செல்வதற்கான சில வகுப்புகளையும் நாம் வைத்திருக்கிறோம். ஆகவே நீங்கள் ஆர்வத்தோடு அதை நீங்கள் செயல்படுத்தினால், நீங்கள் அக்கறையோடு அந்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டால், நீங்கள் செய்யக்கூடிய இபாதத்தை பலனுள்ளதாக ஆக்கிக் கொள்வதற்கு அந்த நேரங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகவே இந்த மதரசாவினுடைய நோக்கம் என்பது நிறைய ஆலிமாக்களை உருவாக்க வேண்டும், சமுதாயத்திற்கு அவர்களை கொண்டு நிறைய பலன்கள் பெறுவதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்பதுதான். ஆகவே உங்களுடைய ஒத்துழைப்புகள் பொருளாதாரத்தால் மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகளை புதிதாக இந்த மதரசாவில் சேர்ப்பதற்கும் நீங்கள் முயற்சிக்க வேண்டும் என்பதைத்தான் நான் உங்களுடைய சிந்தனைக்கு தருகிறேன். சங்கைக்குரியவர்களே, நிறைய பெண்மணிகளுக்கு அதாவது உலகத்தினுடைய கல்விகளை நாம் கொடுத்து விடுகிறோம். ஆனால் தொடர்பான வாழ்க்கை தொடர்பான செய்திகள், வாழ்க்கையில் அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு கணவனிடத்தில் அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மாமனார் மாமியாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு தாய் தந்தையர்களை எப்படி கவனிக்க வேண்டும் என்பதெல்லாம் இன்றைய இளம் தலைமுறைகளிடத்தில் அந்த கல்வி இல்லாமல் இருக்கின்றது என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு மிக மோசமான சூழல்களில் நாம் வாழுகிறோம் என்று சொன்னால், ஒரு காலகட்டத்தில் ஆண்கள் தலாக்கு என்கின்ற ஒன்றை மையமாக வைத்து செயல்பட்டார்கள் என்பதாக பேசப்பட்ட காலம். ஆனால் 2020ற்கு பின்பாக நீங்கள் கவனித்தீர்களேயானால் ஏராளமான பெண்கள் ஹுலா கேட்டு நிற்கிறார்கள். பல்வேறு பெண்கள் அந்த கணவனோடு என்னால் வாழ முடியாது என்கிற கட்டத்திற்கு வருகிறார்கள். ஆனால் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான சூழல்களில் எப்படிப்பட்ட முடிவுகள் எடுக்க வேண்டும் என்கின்ற மிகச்சரியான வழிகாட்டுதல்கள் அவர்களுக்கு இல்லாமல் இருக்கின்றது என்பதையும் இங்கே பெற்றோர்கள், தாய்மார்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே மார்க்கத்தினுடைய அடிப்படையான கல்விகளை, ஒரு வாழ்க்கை தொடர்பான கல்விகளை அவர்களுக்கு முழுமையாக போதிக்கும் ஒரு இல்மு ஸ்தாபனமாக இது செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை நல்ல முறையில் நடத்துவதற்கான ஒத்துழைப்புகளை தருவதோடு அடுத்த கட்டமாக உங்களுடைய பிள்ளைகளையும் கொண்டு சேர்க்க வைத்து இனி வரக்கூடிய காலங்களில் உலக கல்விகளையும் அவர்களுக்கு சேர்த்து கொடுப்பதற்கான என்னென்ன வழிமுறைகள் இருக்கின்றது என்பதையும் தொடர்ந்து நாங்கள் யோசித்து வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் அது தொடர்பாகவும் உங்களுக்கு நோட்டீஸுகள் வழியாக சிந்தனைக்கு தரப்படும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பிள்ளைகளை, தாய்மார்களை மார்க்கத்தினுடைய இல்முகளை கற்பதற்கு இந்த ஸ்தாபனத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதிகமான ஆலிமாக்களை உருவாக்குவதற்கு மிக முக்கியமாக இந்த ஹலீமத்து சாதியா செயல்படுவதற்கு நீங்கள் எல்லோரும் துஆ செய்ய வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும் என்கின்ற துஆவோடு இந்த நல்ல நிகழ்வில் முழுமையாக இருந்து நீங்கள் எல்லா பயான்களையும் கேட்டு நீங்கள் முழுமையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறும் அன்போடு கேட்டு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லாஹு ஹைரல் ஜஸா. மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் ஷேக் முகமது சமதானி உஸ்தாத் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மென்மேலும் பரக்கத் செய்தருள் புரிவானாக.